ஸ்ரீமாத்ரே நம. நமஸ்காரம். நம்முடைய தர்மத்தினுடைய பழமையான கலாச்சாரம் தொட்டே நம்மளுடைய வழிபாட்டு முறைகளில் பின்னி பிணைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வழிபாடான சாஸ்தாவினுடைய வழிபாடு. அந்த சாஸ்தாவினுடைய வழிபாட்டில் முக்கியமாக ஒவ்வொரு ஆண்டுதோறும் நமக்கு இன்னும் சாஸ்தா கிட்ட பக்தி செலுத்துறதுக்கு இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் கார்த்திகை முதல் தேதியிலிருந்து இருக்கக்கூடிய மண்டல மகர விளக்கு காலம் அப்படின்ற காலம் வருது. அது இந்த தினம் இந்த வருடத்துக்கு உண்டான மண்டல காலம் அப்படின்றது தொடக்கம் அப்படின்னும்போது எல்லாரும் எல்லா பக்தன்மார்களும் சுவாமிகிட்ட பக்தி செலுத்தி விரதம் மேற்கொள்ளக்கூடிய ரொம்ப ஒரு முக்கியமான நாளாக நம்ம இதை பார்க்குறோம். ஸோ ஸோ இந்த வருடம் வந்து சுவாமியுடைய கிருபையினால் சுவாமியோடைய சில ஸ்தோத்திரங்களுக்கு உண்டான விளக்கங்களை சொல்லலாம் அப்படின்ற எண்ணத்தோடு முதல்ல சுவாமியினுடைய அஷ்டோத்திர நாமம் அதனுடைய பொருள் விளக்கம் அப்படின்ற வீடியோ பதிவுகளாக இந்த வீடியோக்கள் உங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக வரும். ஸோ அஷ்டோத்திரம் அப்படின்னு சொல்லும்போது எந்த ஒரு சுவாமிக்கும் எந்த ஒரு தேவதைக்கும் பூஜிக்கிறதுக்கு நூற்றி எட்டு நாமங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதான் அஷ்டோத்திர சதநாமாவளி அப்படின்றது பொருள்படுங்க. அப்போது சுவாமியினுடைய நூற்றி எட்டு நாமங்கள். அப்போ இங்கே எந்த சுவாமியை நாம் குறித்து நாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாஸ்தா அப்படின்றது மூலமூர்த்தி, மகாசாஸ்தா ஆதிசாஸ்தா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மூலமூர்த்தியாக இருக்கக்கூடிய தாரக பரபிரம்மம் அதனுடைய அவதாரமாக இருக்கக்கூடியதான் ஹரிஹரபுத்திர, ஹரிக்கும் ஹரனுக்கும் புத்திரனாக இருக்கக்கூடிய அவதாரம். அப்போது அதை நம்ம ஹரிஹரபுத்திர சுவாமி அப்படின்னு நம்ம அழைப்போம். ஸோ அதை தான் அந்த சுவாமியை தான் நாம் ஐயப்பன் அப்படின்னு சொல்லி வழங்குறது, பேராக வழங்குறது அப்படின்றது உண்டு. அண்ட் then அவருடைய அந்த அவதாரத்தை தான் நம்ம தர்மசாஸ்தா அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஐயனார்னு அழைக்கப்படுது. ஸோ இப்படியெல்லாம் அந்த ஹரிஹரபுத்திர இப்படிலாம் பல ரூபங்களில் இருக்கக்கூடிய அந்த ஹரிஹரபுத்திர சுவாமியினுடைய அஷ்டோத்திர நாமாவளியை தான் நாம் இங்கே சிந்திக்க இருக்கிறோம். ஸோ இந்த அஷ்டோத்திர நாமாவளி அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் உங்களுடைய வீடுகளில் சுவாமியை பூஜிக்கும்போது அஷ்டோத்திர நாமாவளியை பயன்படுத்தலாம். நீங்கள் தந்திரக்கிரமமான பூஜைகள் பண்ணும்போது அஷ்டோத்திர நாமாவளியை பயன்படுத்தி அர்ச்சனை பண்ணலாம். ஸோ பொதுவில் எல்லா நாமாவளிகளும் பார்த்திங்கன்னா சமஸ்கிருதத்தில் அமைஞ்சிருந்திருக்கும். நேரடியான பொருள் அப்படின்றது நமக்கு புரி புரியாமல் இருந்திருக்கும், தெரியாமல் இருந்திருக்கும். பொதுவாக இப்போது இந்த மாதிரியான ஸ்தோத்திரங்களையோ எந்த ஒரு ஸ்துதிகளையுமோ நாம் வந்து அர்ச்சனைக்கு படிக்கிறோம், அர்ச்சனைக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னும் போது அதனுடைய பொருள் தெரிஞ்சு நாம் படிக்கிறது அப்படின்றது தான் ரொம்ப விசேஷமானது. நம்ம பொருள் தெரியாமல் அர்ச்சனை பண்ணுறதை விட படிக்கிறதை விட நம்ம பொருள் தெரிஞ்சு படிக்கும்போது இன்னும் நமக்கு சுவாமியின் மேலே சுவாமியை பற்றின இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவான புரிதல் ஏற்படும். அந்த பூஜையிலையும் சே உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈடுபாட்டோட மனதினுடைய நம் மனம் சுவாமிகிட்ட ரொம்ப லயமாகிறதற்கும் இந்த பொருள் உணர்ந்து நாம் ஒரு விஷயத்தை செய்யும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு அதெல்லாம் அதிகப்படியாக இருக்கும். அப்போது அதனுடைய பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அதிகப்படியாக கிடைக்கும். ஸோ முடிஞ்ச மட்டுக்கு எந்த ஒரு நாமாவளிக்குமே வந்து முழுமையான பொருள் விளக்கம், முழுமையான கமெண்ட்ரி அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப பெருசாகவே சொல்லலாம். முடிஞ்ச மட்டுக்கும் ஒரு ஒரு தெளிவான விளக்கத்தையும் கொஞ்சம் கட் அண்ட் ஷார்ட்டாகவும் நான் இந்த வீடியோக்களை நான் போடுறேன். ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு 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 பத்து நாமாவளி பன்னிரெண்டு நாமாவளிக்கு நான் போட்டு கொஞ்சம் வந்து ஒரு ஒரு வாரம் ஒரு பத்து நாள் கேப்பில் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தினசரி நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதை நீங்கள் ஒவ்வொரு வீடியோக்களும் பார்க்கும்போது கேட்கும்போது உங்களுக்கு சுவாமியை பற்றின இன்னும் கொஞ்சம் புரிதல் ஏற்படும் அப்படின்றத நான் தெளிவுபடுத்துகிறேன். ஸோ இன்னொரு விஷயம் பார்த்திங்க அப்படின்னா இந்த அஷ்டோத்திர சதநாமாவளி அப்படின்றது தொன்று தொட்டே வழக்கத்தில் இருக்கக்கூடியது. இதை நீங்கள் எல்லா விதமான சாஸ்தாவினுடைய ஹரிஹரபுத்திர சுவாமியினுடைய அவதாரமாக இருக்கக்கூடிய சாஸ்தாவினுடைய எல்லா விதமான ரூபங்களுக்கும் நீங்கள் பயன்படுத்தி பூஜிக்கலாம். ஸோ தொடர்ச்சியாக இந்த வீடியோனுடைய அடுத்தடுத்த கட்ட தொடர்ச்சிகளாக வரக்கூடிய வீடியோ பதிவுகளையும் நீங்கள் கேட்கும்போது உங்களால் சுவாமியை பற்றின நிறைய விவரங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்ற தன்மையோடு நான் அந்த அடுத்த பகுதிக்குள்ளே போகிறேன். சுவாமி சரணம்.